அனைவருக்கும் வணக்கம். அமுதம் டாரட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சேவி. ஸோ இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ரீடிங் பார்க்கலாம். ஸோ அஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி 2 செட் கார்டு எடுத்தாச்சு. ஆனால் இந்த செட் கார்டு எடுக்கிறதுக்கு வந்து நான் ஒரு 2 சாய்ஸ் கொடுக்க போகிறேன். எப்பவுமே செட் 1 செட் 2 போகிறோம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்காம உங்களுக்குள்ள ஒரு ஸ்டோரி கார்டு பேஸ் பண்ணி நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே என்ன ஒரு ஹிடன் சீக்ரெட்ஸ் வச்சுருக்கீங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தன்மையில் இருந்தீங்க, இப்படி எல்லாருக்காகவும் அதை உங்களுக்குள்ள அந்த உணர்வுகளை உணர்ச்சிகளை மறைச்சி வச்சு மறைச்சி வச்சு இப்போ நீங்கள் என்ன ஃபேஸ் பண்ண போகிறீங்க, அப்படி இருக்க உங்களுக்கு உங்களுடைய காட் இல்லை காடஸ் வந்து என்ன ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி தான் இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போது இந்த 2 செட் கார்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு கார்டு ஸ்டோரி கார்டை வந்து நான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் எப்படின்றது தெரியும் இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து எந்த கார்டை சூஸ் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு கார்டு இதில் இருந்து எடுக்கிறேன். எக்ஸ்போ, ஸோ சாரி, எனக்கு கேமரா எக்ஸ்போ. அப்போ நீங்கள் நிறைய எந்த ஒரு விஷயத்தையும் ஆய்வு செய்கிறவங்களாக இருப்பீங்க அப்படின்னா இந்த கார்டை சூஸ் பண்ணுங்கள். And sunshine girl, super. Okay. So இப்போ உங்கள் உள்ளுணர்வை கேட்டு நீங்கள் எப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ இந்த 2 கார்டில் நீங்கள் எதை சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத வச்சு உங்களுடைய எனர்ஜி ஓரளவுக்கு இதில் ரெசனேட் ஆகணும் அப்படின்றதாவது நான் நம்புகிறேன். இல்லை உங்களுக்கு இது ஃபுல்லாகவே பொருந்துச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கிற கைடன்ஸை வச்சு அதை மாற்றிக்கோங்க. இல்லை இதெல்லாம் எனக்கு எதுவுமே பொருந்தலை அப்படின்னாலும் தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. கட்டாயப்படுத்தி எதை ஏற்றுக்கணும்னு யாருக்கும் எந்த அவசியம் இல்லை. ஸோ இந்த எக்ஸ்போலர் கார்டு சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக ரீடிங் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். எனக்கு ஒரு விஷயம் தோணுது இந்த கார்டை செலக்ட் பண்ண உங்களுடைய உணர்வுகளை வச்சு. நீங்கள் அடிக்கடி ரொம்ப உங்களுடைய, அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப டே ட்ரீமில் இருப்பீங்க, நிறைய கற்பனை உலகத்தில் இருப்பீங்க. அடிக்கடி உங்கள் பாஸ்டில் நடந்த ஒரு விஷயத்தை நினச்சி நினச்சி அது இப்படி நடந்திருந்தா இப்போ நான் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டேல, இதெல்லாம் என் விஷயத்தில் நிறையவே மாறி இருக்கும்ல அப்படின்ற தாட்லாம் உங்களுக்குள்ளே நிறையவே போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. But I'm not sure. அப்படி ஒரு வேளை இருக்குன்னா அதை நீங்களே உங்களுக்குள்ளே ஊர்ஜனப்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுக்குள்ளே, உங்கள் ஹார்ட்டுக்குள்ளே, உங்கள் மனசுக்குள்ளே என்ன விஷயங்கள் நீங்கள் வந்து சீக்ரெட்டாக மறைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்றத பார்ப்போம். Fantasy, conflict, confusions. Think card தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட அதுதான். ஸோ ஃபேண்டசி சொல்லும்போது உங்களுக்குள்ளே நிறைய கற்பனை திறன் இருக்குது. ஏன்னா இங்கே எது ஆராய்ச்சி செய்கிறவங்க, ஆய்வு செய்கிறவங்க அப்படின்னு வரும்போதே உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Because இந்த கார்டோட இது பாருங்கள், ஒரு பட்டர்ஃப்ளை, அதே மாதிரி அவங்க வச்சிருக்கிறத பாருங்கள், இந்த எந்த திசையை நோக்கி போகிற மாதிரி ஒரு காலச்சக்கரம்.
அதே மாதிரி அவங்க கையில் இருக்கிற ஒரு அழகான பூ, அவங்கக்கிட்ட ஒரு ஹம்மிங் பேர்டு. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு விஷயம், ஒரு மாற்றம் உங்களுக்குள்ளே வேணும். உங்களை பொறுத்தவரையும் லைஃப் ஒரே மாதிரி போய்கிட்டு இருக்கு. இது எந்த ஒரு கட்டத்துலையாவது அது மாறாதா, மாற்றிக்க மாட்டோமா? அதுக்காக சில விஷயங்கள் மேபி நீங்கள் செய்திருக்கலாம், இல்லை செய்ய முயற்சி செஞ்சிட்டு இருக்கலாம். அதை பொறுத்துன நிறைய உங்களுக்குள்ள ஏக்கங்கள், கனவுகள் எல்லாம் உங்களுக்குள்ளேயே போட்டு அதை அப்படியே அழுத்தி வச்சுருக்கீங்களோ அப்படின்னு தோணுது. அது ரிலேட்டடாக உங்களுக்கு சில விஷயங்கள் குழப்பம், கற்பனை இப்படி தான் இருக்குது. ஸோ ஃபேண்டசி அப்படின்னு பொறுத்தவரையும் நிறைய பகல் கனவு இருக்குது, உங்களுக்கு கற்பனைகள் இருக்குது. உங்களுடைய அந்த பேஷன் ஏதோ நோக்கி ஒரு ஆசை நிறைவேறாமலே இருக்குது. அது யாருக்காகவோ உங்களுக்குள்ளே அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா அப்படின்னு தோணுது. ஸோ இந்த கான்ஃப்ளிக்ட் பொறுத்தவரையும் நிறைய மோதல், வேறுபாடு, இணக்கமின்மை. அதாவது ஒரு அப்போ வந்து நீங்கள் உங்களை பற்றி உங்களுக்காக நீங்களே ரொம்ப ஸ்டாண்ட் எடுத்து, ஸ்டாண்ட் எடுத்து அவங்க கிட்ட கடைசியில் பேசி நம்மளால் ஜெயிக்கவே முடியாதுன்ற மனநிலைக்கு வந்து இதெல்லாம் உங்களுக்குள்ளேயே போட்டு அப்படியே அழுத்த ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு தோணுது. ஸோ நிறைய குழப்பங்கள், நம்ம பண்ணுறது சரிதானா, இந்த நிச்சயமில்லாத ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ போய்கிட்டு இருக்கு, ஒரு தெளிவே இல்லாத மனநிலையாக போயிட்டுருக்கு. என்னுடைய லைஃப் இப்படியே போயிடுமா, என்னுடைய கெரியர் இப்படியே போயிடுமா, என்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி தான் போகுது, நான் எப்படி தான் இதுலேருந்து மீள போறணும் அப்படின்ற குழப்பங்கள் நிறையவே உங்களுக்குள்ளே இருக்குது. அதாவது இப்படி இருந்த உங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றல் இப்போ நீங்கள் இப்படி இருக்கீங்களோ, இதெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே போட்டு அழுத்தி யாரை நம்பி கூட இதை பற்றி ஷேர் பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் அந்த மனநிலையில் இருக்கீங்க அப்படின்றது புரியுது. ஓகே, இதெல்லாம் உங்களுக்குள்ளே இப்போது உங்களை நீங்கள் யாருன்னே உங்கள் அடையாளமே மாறி போயிருக்கு அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு காட் காடஸ்லேருந்து உங்களுடைய தேவதை என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க? வாவ், பீஸ், உங்களுக்கு அமைதி வேணும். இங்கே பாருங்களேன், ஆக்சுவலாக உங்களுக்கு இது கிளியராக தெரியுது இல்லையா? உங்களுக்கான அந்த தேவதை, உங்களுடைய ஏஞ்சல் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியுதா? அவங்க கொடுக்குற முதல் மெசேஜ் பாருங்கள், எல்லாமே அழகாக நடந்துக்கிட்டு இருக்கு, நீ எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அப்போது என்ன ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப ஆழமாக தீர்க்கமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, அது உங்களுக்கு அந்த அளவுக்கு கவலை கொடுக்க வேண்டிய விஷயமே இல்லை, அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, அதை புரிஞ்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க கையில் பார்த்தீங்களா ஒரு குழந்தை, அவங்க வந்து ஒரு ஃபெர்டிலிட்டி, ஒரு தாய்மையும் குறிக்குது. அப்போது நீங்கள் வந்து அவங்க கையில் எப்படி தான் ப்ரொடெக்டடாக இருக்கீங்க, உங்களை அவங்க பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதில் கிரேப்ஸ் இருக்குது, அது நெற்கதிர்கள், இந்த அது வந்து நீங்கள் கோதுமையாக வச்சுக்கலாம், இல்லை நெல் கதிர் அப்படின்னும் போது வச்சுக்கலாம். பின்னாடி அந்த தண்ணி, இந்த டால்ஃபினுக்கெலாம் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ இந்த திராட்சைன்னு சொல்லும்போது இங்கே ஒரு அபண்டன்ஸ், செலிப்ரேஷன், ப்ராஸ்பரிட்டியை குறிக்குது. அப்போ உங்களுக்கு எல்லாமே இருக்குது, அது நீங்கள் பொறுமையாக டீல் பண்ணுங்கள். ரொம்ப இதில் கன்ஃபியூஷன்ஸ், சங்கடங்கள், கவலைகள், வீணாக தேவையில்லாத வேணாம், அது உங்கள் அமைதியை கெடுக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, இங்கே தண்ணியை குறிக்கும் போதும் அப்படிதான். அது சமநிலையாக இருக்குது. அங்கே எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை பாருங்கள். ஆழ்கடல் எப்படி அமைதியாக இருக்குமோ அதை தான் அங்கே குறிக்குது. அதே மாதிரி டால்ஃபின் பொறுத்தவரையும் என்ன சொல்கிறது, அது ஒரு விதமான ஜாய், ஒரு குதூகலம். அவங்க வந்து அந்த ப்ரொடெக்ஷனில் இருக்காங்க அப்படின்னும் போது, இப்போ அவங்க வந்து கடல் நடுவில் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதெல்லாம் குறிக்குது. ஸோ நீங்கள் தேவையில்லாமல் கவலைப்பட வேணாம். உங்களுக்கான தேவதை வந்து உங்களை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கார்டு சூஸ் பண்ணவங்களுக்காக உங்கள் தேவதை கொடுக்குற கைடன்ஸ் இதுதான். ஸோ வீண் விவாதங்கள், குழப்பங்கள், கற்பனை, பகல் கனவு தேவையில்லாதெல்லாம் வேண்டாம். ஜஸ்ட் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ என்ஜாய் பண்ணி லைஃப்பை வாழுங்க. உங்கள் வாழ்க்கைங்க. ஸோ கிடைக்கிற இந்த ஒரு அழகான வாழ்க்கையை எவ்வளோ தூரத்துக்கு செலிப்ரேட் பண்ண முடியுமோ செலிப்ரேட் பண்ணி வாழுங்க. ஸோ செட் இந்த கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கான விஷயங்கள் இதுதான். Thank you, God bless you guys. So set sunshine girl அப்படின்னு சொல்லி, ஸோ ஒரு வேளை இந்த கார்டை சூஸ் பண்ணியிருக்கவங்க ஆணாக இருந்தால் இதை எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி சில கேள்விகள் வரலாம். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபெமினின் எனர்ஜியோடு தான் நீங்கள் அதை பொருத்தி பார்க்கணும். Because வந்து இங்கே எனர்ஜிஸ் மட்டும்தான் பேசும். என்ன கார்டு, என்ன டேரட்டில் பொறுத்தவரை என்ன ஒரக்கல் கார்டு எடுத்தாலும் சரி, இங்கே எனர்ஜிஸ் மட்டும்தான் பேசும். இங்கே ஆண் பெண் அப்படின்றதே வராது. அப்போது சன்ஷைன் கேர்ள்னால் என்ன சொல்கிறது, உங்களுக்கு வந்து நீங்கள் சன்னோட ஒரு விஷயம் ஒப்பிட்டு பார்த்தா என்ன சொல்கிறது, சன்னுன்னும் போது ஒரு புதிய தொடக்கம், ஆரம்பம், ஒரு குதூகலம், சந்தோஷம், கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி. அப்போது அந்த சூரிய ஒளியால் பிரகாசிக்கிற எந்த ஒரு விஷயமுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அபூர்வமானது, அழகானது. சூரிய ஒளி கொண்டு வாழ்கிற என்ன ஒரு விஷயமே சரி, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப யூனிக். பிரபஞ்சத்தை பொறுத்தவரையும் நம்ம வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து கால்குலேட் பண்ண முடியாது. ஏன்னா பிரபஞ்ச அறிவுன்றது, ஞானம்ன்றது அப்பேற்பட்ட விஷயம். நம்ம எதுவுமே ஒரு வார்த்தைக்குள்ளேயோ இல்லை ஒரு சொல்குள்ளேயோ அது போட்டு அடைச்சிட முடியாது இல்லையா? அந்த தன்மை கொண்டவங்க தான் நீங்கள். ஆனால் இப்படி இருக்கிற ஆள் உங்களுக்குள்ள என்னென்ன ஹிடன் சீக்ரெட்ஸ் உங்கள் ஹார்ட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான காட் காடஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க உங்கள் லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். Stress, escaping and distance. Card கிளியராக தெரியுதுன்னு நம்புகிறேன். ஸோ ஸ்ட்ரெஸ், அழுத்தம், அதான் இப்படி இருக்கிறவங்கள இந்த அளவுக்கு போட்டு உங்களை எந்த சூழ்நிலைகள் செஞ்சாங்களோ இல்லை எந்த நெருங்கின உறவுகள், உங்களுக்குன்னு இருந்த சில விஷயங்கள்லாம் உங்களை விட்டு போயிடுமோன்னு கூட சில பயம், தயக்கங்கள் கூட இப்படி வரலாம். ஸோ தேவையில்லாத அந்த கொந்தளிப்பு, பதற்றம், வாதம், எதுக்கெடுத்தாலும் பேசி பேசி பேசியே வந்து, அதாவது நீங்கள் பேசாமல் இருந்திருப்பீங்க, பேச பேச ஒரு கட்டம் பேசுறப்ப இப்போ ஏன் நீ ரொம்ப பேசுகிற அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து விட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதை விட அதை எஸ்கேப் எப்படி ஓடிடணும், அப்ஸ்கண்ட் ஆகணும், இப்படி தான் பார்த்துட்ருங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து நிறைய விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணுறீங்க.
அது ஏதோ ஒன்று உங்களுக்குள்ள அந்த பிளாக்கேஜ் உங்களுக்கு தெரியுது. அதாவது நீங்கள் அதை உணர்றீங்க, ஆனாலும் எடுத்துக்கிட்டு லைஃப்குள்ளே அதை எடுத்துகிட்டு வரதில்லை. ஸோ வாலண்டரியாக அதை அவாய்ட் பண்ணுறீங்க. வேண்டவே வேண்டாம், ஏதோ ஒன்று நம்மளை விட்டு போனால் போதும். அது உங்ககிட்ட வரத்துக்கு முன்னாடி நீங்களே அதை தடுத்துடுறீங்க. எனக்கு செட் ஆகாதுவா, அப்படியே தள்ளியே நில்லுங்க அப்படின்ற மனநிலைக்கு உங்களுக்கு வந்தாச்சு. அதேமாதிரி டிஸ்டன்ஸ் பொறுத்தவரையும் நீங்கள் அவங்க பக்கத்துலேயே இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயம் உங்கள் பக்கத்துலேயே இருந்தாலும் சரி, மனதளவில் அப்படியே ரொம்ப தூரமாக போன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. அந்த ஒரு பிரிவு கொண்டு வந்துட்டீங்க. அந்த பிளாக்கேஜ், நீங்கள் இப்படிப்பட்ட ஆளாக எப்படி மாறிட்டீங்களான்னு உங்களுக்குள்ளேயே வந்து உங்களை பார்த்து நீங்களே செல்ஃபாக கேட்டுக்கிற அளவுக்கு வந்தாச்சு. ஸோ ஸ்பேஸ் சொல்லும்போது இங்கே ரெண்டு விஷயம் குறிக்குது. ஒன்று, நீங்கள் ரொம்ப ஸ்பேஸ் பற்றின விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஜென்ரலாகவே நீங்கள் வந்து வானத்தை பார்த்து ரசிக்கிற ஆள். எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குற ஆளாக மாறியாச்சு. நீங்கள் நிலவோடும் நட்சத்திரத்தோடும் ரொம்ப கனெக்டிவாக இருக்கிற ஒரு பீப்புளாக தான் தோணுது. ஏன்னா நீங்கள் வேறு யார்கிட்டயும் நம்பி சொல்லாமல் அவங்கக்கிட்ட விட்டுட்டா எனக்கு அவங்களா என்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, ஸ்பேஸ் என்னை ஜட்ஜ் பண்ணாது, பிரபஞ்ச மாதா என்னை ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு மென்டாலிட்டிக்குள்ளே வந்துட்டீங்க. See, end of the day நம்ம வந்து என்னதான் நீங்கள் யாரை எப்படி பார்த்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் வந்து பண்ணுற 100 விஷயம் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நம்மள அறியாமலே நம்ம ஒன்று பண்ணுவோம். வாலண்டரியாக போய் யாருக்கும் எந்த கஷ்டமும் நம்ம கொடுக்க போகிறதில்ல. அது ஒரு வேளை அவங்க ஹர்ட் ஆயிடுச்சுன்னா, இத்தனை 99% அவங்க நல்லா பண்ணாங்களே, எந்த ஒரு விஷயம் வந்து நம்ம சொல்லாமல் இருக்கலாம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதை தான் எடுத்து பேசுவாங்க. Because நமக்கு அமையிறதெல்லாம் அப்படித்தானே அமையும். நம்ம நல்லபடியாக இருந்தாலும் நம்மளை வந்து ஏதோ ஒன்று சொல்லி அதை என்ன சொல்கிறது, அப்படியே டம்ப் பண்ணிவிடுவாங்க. நமக்கே ஒரு மாதிரி செஞ்சதெல்லாம் நினைக்க தோண வச்சுருவாங்க. நம்ம எப்படி எப்படி பார்த்துக்கிட்டோம், இவங்க ஏன் இப்படி பேசிட்டாங்க, அட்லீஸ்ட்டு இதை வேறு விதமாக கூட அவங்க நம்மக்கிட்ட கன்வே பண்ணியிருக்கலாமே, நம்ம ஏன் இப்படி நடந்தது அப்படின்ற சில யோசனைகள் சிந்தனைகள்லாம் போய் போய் தான் நீங்கள் உங்களையே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்கிட்டீங்க. அவங்க அதை தான் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் அதை இப்படி பண்ண மாதிரி தான் உங்கள் விஷயத்துக்குள்ளே போயிடுச்சு. It's okay, fine. யாரையும் வந்து நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது இல்லையா? அவங்க மனசு அவங்கள நம்ம எப்படி வேணால் நினச்சிட்டு போட்டோம். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து நம்ம நின்று பதில் கொடுக்க ஆரம்பிச்சோன்னா சத்தியமாக லைஃப் ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாக வாழ முடியாது. It's okay. So உங்களுக்கான உங்கள் காட் காடஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன guidance? Mother of earth. So உங்கள் சுற்றுச்சூழலுக்கு நீங்கள், அதாவது அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, சுற்றுச்சூழலுக்கு உதவ நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள் அப்படின்றாங்க. அப்போ வந்து உங்களுக்கான தேவதை எப்படி சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இப்போது யாருக்குமே அந்த உதவி பண்ணுற எண்ணத்துலேருந்து விலகிட்டீங்க. போதும் போ, பண்ணி பண்ணி இப்போ என்ன நல்ல பேர் வந்தாச்சு, இல்லை என்ன வாரிட்டேன் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. பட் இதில் நீங்கள் இந்த கார்டை பொறுத்தவரையும் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்க பின்னாடி இருக்கிற அந்த மலை பாருங்கள். ஆக்சுவலாக ஒரு கார்ட்ஸை பொறுத்த வரையும் மலைகளில் இருக்கிற சில அமைப்புகள் வச்சே வந்து நம்மளுடைய எனர்ஜிஸோட பொருந்துற சில விஷயங்கள். இப்போ வந்து அந்த மலை வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிற மாதிரிலாம் நமக்கு தெரியல, அது நார்மலாக இருக்குது. அப்போது சிறிய சிறிய அந்த குட்டி குட்டி தடை இல்லைன்னா சவால்களை நீங்கள் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு விதமான உங்கள் இதயத்தில் இவ்வளோ விஷயங்கள் மறைச்சி வைக்கிறதுக்கான காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா அப்டக்கல்ஸ், ஒரு சேலஞ்சஸ் இல்லாமல் நம்ம லைஃப் லீட் பண்ண முடியாது, அதை குறிக்குது. அதே மாதிரி அவங்க கையில் இருக்க இந்த உலகம், அந்த பூலோகம் பூலோகம் சொல்லலாம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு விதமான விஷயத்தை வந்து குறிக்குது உங்களுடைய எனர்ஜியை வச்சு பார்க்கும்போது. ஸோ தனிப்பட்ட உலகம் ஒன்று உங்களுக்குன்னு ஒன்று வச்சுருப்பீங்க, வெளி உலகம்னு சொல்லி ஒன்று வச்சுருப்பீங்க. உங்கள் தேவதை என்ன சொல்கிறாங்கன்னா அதை கையில் எடுக்கும்போது அதை ரெண்டுமே நீங்கள் கவனிக்கணும். ஸோ உங்கள் வேர்ல்டுனா உங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது இப்படி அமையணும், இந்த மாதிரி போகணும் அப்படின்ற ஆசைலாம் வச்சுருப்பீங்க. தனிப்பட்ட உலகம் மீன்ஸ் நீங்கள் வந்து வெளியே வந்து பார்க்குற உலகம் வந்து எவ்வளோ சின்னது அப்படின்னு தீர்மானிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த பக்குவம் இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களுடைய நிலைமையை பற்றி ஒரு பரந்த இல்லைன்னா ஒரு குறுகிய உலகளவிய பார்வையை நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்றது தான் இங்கே சொல்ல வராங்க அவங்க. அப்போ நீங்களும் வந்து கிட்டத்தட்ட உங்களை யார் ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்ற நினைப்பு இருக்க மாதிரி நீங்களும் ஒரு சிலரை ஜட்ஜ் பண்ணிடுறீங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போது இங்கே அவங்க கூப்பிட்ற அந்த விஷயம் என்ன, நீங்கள் சுற்றுச்சூழலுக்கேற்ப அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னும் போது நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்பட்ட அந்த உலகத்திலேயே இருக்கீங்க. அப்படி கிடையாது, வேற ஒரு உலகமும் இருக்குது, அதை நீங்கள் பார்க்கணும். ஸோ மற்றவங்களால் உங்களை நீங்கள் அப்படியே சுருக்கிக்கிட்டீங்க உங்களுக்குள்ளே அப்படின்னு தோணுது. அது தேவையில்லாதது, because அது நிலையில்லாதது. நம்ம வந்த வேலை வேறு, நம்ம பர்பஸ் வேறு. ஸோ அதை பண்ணிவிட்டு முடிஞ்ச வரையும் 4 பேருக்கு அழகாக ஹெல்ப் பண்ணிவிட்டு நம்ம ஹாப்பியாக லைஃப்பை வாழ்ந்துட்டு கிளம்பணும். அது ஒன்று தான் நம்மளோட இன்டென்ஷன். ஸோ இந்த கார்டு சூஸ் பண்ண சன்ஷைன் கேர்ள் கார்டு சூஸ் பண்ணவங்களோட விஷயங்கள் இதுதான், ரீடிங் இதுதான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, ரெசனேட் ஆகணும்னா தயவு செஞ்சு யாருமே ரொம்ப கட்டாயப்படுத்தி எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. So God bless you guys. Thank you.